Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடே எடுத்ததுங்க. கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. தம்பி அவங்க ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் பற்றி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னம்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
களி சாப்பிட்றோம்.
என்ன இது? உளுந்தங்கஞ்சியா?
எடுத்துக்க, எடுத்து.
உளுந்தங்களி மாவு பார்த்தீங்க அப்படின்னா ராஜாத்தி அவங்கக்கிட்ட ராஜேஷ் கிச்சனில் சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் மேக்ஸிமம் வந்து எனக்கு கிண்ட தெரியாது, அத்தைகிட்ட கொடுத்துட்டு போவோம். அப்படியே அத்தை வந்து ஏதோ ஒரு டைம் வந்து எங்களுக்கு கிண்டி கொடுப்பாங்க. பாப்பாவுக்கு அத்தை வந்து கொஞ்சம் காலையில் நேரத்தில் கிண்டி இந்த மாதிரி உட்காந்து ஊட்டி விட்டுருவாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. உளுந்தங்களி மட்டும் இல்லைங்க, அவங்கக்கிட்ட வந்து சத்து மாவு, மிளகா பொடி இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அவங்களோட நம்பர்ஸ் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இது இன்னைக்கு என்னது? திருவிழா மாதிரி இருக்கா? அப்ப நாங்களா வரவா? யார் யார் வரணும்? அப்ப தாத்தா,
திருப்பூ தாத்தா வேணும்.
அப்புறம்
தங்கவேல் தாத்தா. தங்கவேல் தாத்தா வந்து வேணும்.
ம் அஜி
பாப்பாஜி வேணாம்.
பாப்பாஜி வேணாமா?
முத்தத்தி மெட்டா வேணும்.
ஏன்? சரி, டான்ஸ் ஆடுவியா இன்னைக்கு? டான்ஸ் ஆடுவியா? நல்லா ஆடணும் சரியா? நல்லா டான்ஸ் ஆடணும். அங்க போய் அழுதுட்டு இருந்தேன்னா அப்புறம் அம்மா வராது. நீ டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறம் தான் அம்மாவே வரும்.
8:25. எப்போ பார்த்தாலும் லேட்டு. பாக்காட்டி இப்போ அதை எடுத்துருக்க மாட்டேன். இப்படி தான் எப்போ பார்த்தாலும் பண்ணுறேன். ஹெல்மெட் உள்ளே ஓடி போயிடுச்சு. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. உள்ள ஏதாச்சும் இருக்க போய் பார்த்துக்க.
பைப்புக்குள்ள விளையாட
சரியா? தம்பி சாப்பிட்ருக்கா, வேன் வரப்போகுதே, டைம் ஒன்னாச்சு.
தாத்தா கூட்டாரு.
ஏ போனோன்னு வேற புது ட்ரெஸ் போட்டுருவடாங்க. இங்கேரு போய் நல்லா அழகா ஆடு சரியா? என்னை பார்க்கவே மாட்டியா? சரி அப்போ நான் வரவே மாட்டேன் ஆனுவல் டேவுக்கு, பரவாயில்லையா? சரி அப்போ நான் வரல போ. நான் வரணும்னா அம்மா அப்பா அஜிக்கல நீ வாங்க ஜி வாங்க தாத்தான்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் வரணும்.
Come fast. இந்தாடா,
வேணாமா.
தாத்தா வாங்கி கொடுத்தாருலடா. இந்தா. அழுக்கு பூரா. அங்கே போய் அம்மாவை கேட்டு அழுகக்கூடாது. என்ன கேப்பியா?
எங்க போன?
ஸ்கூலுக்கு போய் என்ன டான்ஸ் அழகா ஆடணும், சரியா? ஏன் நீ டான்ஸ் அழகா ஆடினாதான் அம்மா இங்கே இப்படி கீழே நின்று தம்பியை ஜூம் பண்ணி பஞ்சாபி டான்ஸில் வீடியோ எடுப்பேன், சரியாப்பா? இங்கே பார்த்து சொல்லு. வாப்பா,
அது 7
வருது. சரி, பாய் பாய். நல்லா ஆடு.
நீங்கள் வருவீங்களா?
நான் ஈவினிங் தான் வருவேன்.
சாயங்காலம் எப்படி போகும்போது கூட்டிட்டு வருவீங்க?
அண்ணன் ஸ்கூல்ல ஆனுவல் டே எதுவுமா மழை பெய்யுது. அண்ணன் என்ன போயிட்டானே ஸ்கூலுக்கு. மழை போயிடுச்சுன்னா பரவாயில்ல, இப்படி பெய்யுதே. நல்லா கிராண்டாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கிட்டலாம் பெய்யுதானான்னு தெரில. 3 மாசமா இன்னைக்குதான் மழை பெய்யுது. நாளைக்கு பெஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே. மழையே மழையே.
இந்த கொரியர் பார்த்தீங்க அப்படின்னம்னா எனக்கு ஒரு ஆரியோ ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். உண்மையாக அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்தே வந்து ஆர்டர்ஸ்லாம் எடுத்து ஆரியோ ஒர்க் டிசைன் வந்து போட்டு கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஷாப் வந்து காரைக்குடியில் இருக்குது. ஆன்லைனில் ஆர்டர்ஸும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுற பாருங்கள். எனக்கு வந்து 2 ப்ளவுஸ் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெட் கலர் ப்ளவுஸில் இருக்க டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ப்ரைடலோட டிசைனு. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸில் இருக்கிறதுமே வந்து அவங்களே வந்து செலக்ட் பண்ணி எனக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து கேட்லாக் வந்து சென்ட் பண்ணாங்க அப்படின்னம்னா அதுலேருந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ரெட் கலர் ப்ளவுஸை தான் வியர் பண்ணிட்டு தான் நான் வந்து ஆனுவல் டேக்கு ரித்வின் அவங்க ஸ்கூலுக்கு வந்து போக போகிறேன். மணி ஆக்சுவலாக டியூட்டிக்கு போயிட்டாருங்க. நான் அவர் இருந்தார் அப்படின்னம்னா இன்னுமே சூப்பராக வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வந்திருப்பாங்க. இந்த ப்ளவுஸை போட்டு நான் கண்டிப்பாக வந்து மணிகிட்ட வந்து ஒரு தடவை ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணி கொடுத்தாங்க. மணி வீட்டில் இல்லை, என்னால் வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க முடியல. அவர் வந்ததுக்கப்புறம் வந்து இதோட ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இந்த ட்ரெஸ்ஸோட என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, 5:45 ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். சரி வாங்க, அங்கே போயிட்டு ஆனுவல் டேலாம் எப்படி போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். என்னோட அவுட்ஃபிட் ஃபோட்டோ வந்து
மேபி எடுக்க முடிஞ்சு அப்படின்னா நான் ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா திரும்பியும் மணி வந்ததுக்கப்புறம் நாளைக்கு திரும்பியும் இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணிவிட்டு நான் வந்து ஃபோட்டோஷூட் காட்டுறேன். மகிழினி வந்து பர்ஃபெக்டாக கிளம்பிட்டா. அவளை பார்த்து போலாமா? பின்ன பின்ன தொடச்சிட்டியா?
என்ன பொட்டுக்கு நல்லா இல்லை.
ஆனுவல் டேக்கு அம்மா, அப்பா, அத்தை நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். மாமா வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற டைம் பார்த்து நான் ஒரு 7 o'clock வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் மட்டும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கோம். ரித்வினை போய் பார்க்க போகிறது இல்லைங்க. ஏன்னா நான் போய் பார்த்தேன் அப்படின்னம்னா என்னை பார்த்தோன்னு அழுக ஆரம்பிச்சிருவான். அப்புறம் வந்து ஸ்டேஜுக்கே போக மாட்டான். ஸோ வந்து அவங்க மேமே வந்து சொல்லியிருந்தாங்க, ஃபங்க்ஷன் வந்து ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி தம்பியோட பர்ஃபார்மன்ஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து தம்பியை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்டும் உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தாங்க. இவனுக்கு எப்படி இருக்கான் அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. சரி டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமே பார்த்துக்கலாம், ஏன் அவனையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகணுன்னு அமைதியாக வந்து சேரில் போய் உட்காந்துட்டோம். உள்ள ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சோடனே வந்து என்ட்ரன்ஸில் வந்து welcome வச்சுருந்தாங்க. Welcome வச்சுட்டு அது கூட வந்து ஸ்நாக்ஸ் கவரு ஒரு பேக்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க, வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம். அதான் அப்படியே கையோட வாங்கிட்டு நாங்களும் போய் ஒரு சீட்டை பார்த்து உட்காந்துட்டோம். ஸ்டேஜ் டெக்கரேஷனே கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, 6:30 மேலே ஆயிரும் போல். நான் கூட நினச்சேன் மழை வந்து கெடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயந்தேன். மழையுமே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி போயிருச்சுங்க. ஸோ வந்து வேறு லெவலில் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரித்வின் உங்கள் கிளாஸுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஒரு தோணலாகவே இருந்துச்சு. சரி வேணாம் நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டேன்.
அந்த பிள்ளைக்கு தெரியவே இல்லப்பா. யாரோ வராங்க.
ஃபங்க்ஷனும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் தான் வந்து செகண்ட் இயரோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனு உண்மையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
On the dais. Greetings to one and all present here.
யூகேஜிலேருந்து அடுத்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. உண்மையாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க அது பார்க்குறதுக்கே.
ட்ரோன் ட்ரோன் ட்ரோனு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். ஒரு மாடெல்லாம் இருக்கா?
சீஃப் கெஸ்ட் வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா நாகநந்தினின்ற அந்த மேம் வந்து ஒரு திண்டுக்கல்ல வந்து ஒரு காலேஜோட சீஃபாக இருக்காங்க. இவங்களும் செம ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதையும் கொஞ்சம் நேரம் கேட்டுட்டு இருந்தோம்.
ஏனென்றால் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும்
பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம்.
ரித்வினோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக மாமாவும் வந்துட்டாருங்க தம்பி டான்ஸை பார்க்குறதுக்கு. அவர் வந்து அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து தம்பியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ தான் வந்து பரதநாட்டியமே போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னேன். அடுத்தது மேபி வந்து அவங்களோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரித்வினோட டான்ஸ் இதானா அப்படின்னு எனக்கே தெரிலங்க. நானே வந்து கேமராவை ஜூமிங்கில் பார்க்கல தெரிஞ்சு, ஓ ரித்வினோட டான்ஸு தான், அவன் தான் ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தாங்க பார்த்தேன். ஸ்டேஜுக்கு நடுவில் வேற நிற்க வச்சிட்டாங்க. அவன் பாட்டுக்கு ஸ்லோ மோஷனில் ஆடிட்டு இருந்தான். மற்ற எல்லா பிள்ளைங்களோட எல்லா டான்ஸுமே செம்ம க்யூட்டாக ஆடினாங்க. ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச இந்த அளவுக்கு ஆடினானே, அதே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்.
அழுகக்கூடாது, அழுகக்கூடாது, அழுகக்கூடாது. இங்க பாரு அம்மா, அழுகக்கூடாது. சரி சரி வாங்க. இங்க பாரு பாப்பா, இங்க பாரு, சூப்பரா இருக்க தங்க. போட்டோ எடுத்துக்கலாம் நின்னு.
Vidvida Academy is a place of celebration, place for celebration.
ஏய் தொப்பி வைடா.
Only celebration keep our mind peaceful and happy. Realizing it, we celebrate all festivals irrespective of religions and regions.
Extra. Prospective schedule for 2024 to 2025. The current curriculum at our school follows the CBSE from kindergarten through grade 8. However, we will be upgrading to grade 9 in the upcoming year. External exam.
UKG student பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ட்ராமா வந்து பண்ணியிருந்தாங்க. கிருஷ்ணரோட ஸ்டோரி அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வாய்ஸ்லேயே ஓன் வாய்ஸ்லேயே வந்து பேசி பண்ணுனது வேறு லெவலில் இருந்துச்சு.
சிறப்பு. தேவகி பார்த்தாயா? என்னோட அதிசயம். கைவிலங்குகள் தானாக விழுந்து விட்டது. குழந்தையை கொடு. ராவணனை பூலோகத்தில் உள்ள நந்தன் வீட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன். அனைத்து தேவிகளையும் பூர்த்தி செய்வது நாம் யாகம் வளர்க்க வேண்டியது கோவர்த்தன மலைக்கு. கோவர்த்தன மலைக்கு, கோவர்த்தன மலைக்கு, கோவர்த்தன மலைக்கு, இன்றிலிருந்து தானே நாம் யாகம் வளர்க்க வேண்டும். கோவர்த்தன மலை அதிசயம் பற்றி சற்று சிந்தித்துப் பாருங்கள்.
சீஃப் கெஸ்ட் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா போர்ட்லேயே பார்த்துருப்பீங்க, டாக்டர் தாமு சார் தான் வந்திருந்தாங்க. அவங்களோட ஸ்பீச்சை கேட்குறக்காக தான் இவ்வளோ நேரம் நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவரை பேச வச்சு கொஞ்சம் நேரம் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அவங்களையும் welcome பண்ணிவிட்டு அவங்க வந்து பேசுகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு.
பல மனிதர்களுடைய நோயை குணப்படுத்தின வரலாறு இருக்கு. அதனாலதான் கை தட்ட சொன்னது. உள்ளங்கையில அவ்வளவு பவர். ஏன் கை தட்ட முடியலன்னா எல்லார் கையில மொபைல் போன்.
டிவி விட்ற மாதிரி விட்டீங்க. இப்ப அந்த மொபைல் போனை இறக்க மாட்டேங்குது. இப்ப வந்து டீச்சர் கிட்ட வந்து புலம்புறது, என் பையன் எப்ப பார்த்தாலும் மொபைலே கதியா இருக்கிறான். மொபைலே அவன் கதியா இல்ல, மொபைலுக்கு அவனை.
அவரோட ஸ்பீச்சை நாங்களும் ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரித்வின் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அம்மாவும் சரி போகலாம், பிள்ளைகளுக்கு பசி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு போகிறக்கே மனசு இல்லை. அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து யூடியூப்பில் வந்து லைவும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து சரி வீட்டில் போகணுன்னு வந்து அவரோட ஸ்பீச்சை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து லைவில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் வேறு லெவலில் பேசியிருந்தாங்க. ஒரு ஜாலியாக ஒரு எல்லாத்தையும் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம். அவர் பேசினது எல்லாமே. அவரோட டைமிங் வந்து 40 மினிட்ஸ் தான். ஆனால் வந்து அவர் டீச்சர்ஸையும் சரி, பேரண்ட்ஸையும் சரி, ஸ்டூடெண்ட்டையும் சரி அவ்வளோ ஒரு ப்ரௌடாக வந்து பேசியிருந்தார். உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. நான் தான் லைவில் உட்காந்து கேட்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்களோட யூடியூப் லைவில் பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு.
கை தட்ட வேண்டும். அப்படி இருக்கணும்.
அப்படியே கரெக்டா ஹெலிகாப்டர்
ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குங்க. பாக்குறக்கே விடாம போலாம் போலான்னு எங்க ரித்வினும் சரி அம்மாவும் சரி. சே சார் அவர் பேசிட்டு இருக்கிறது கேட்கணும் போலயே இருக்கு. சூழ்நிலை அமையல. வீடியோ லைவ்ல பாத்துக்க வேண்டியதான். எப்படி பண்றாரு பாருங்க. தாமு சார் ஸ்பீச்சை கேட்க விடாம கூட்டிட்டு போறான் அந்த ரித்வினு.
தண்ணி பாரு.
அத்தை மாமா வந்து மாமா வந்தோடனே தம்பியோட ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவர் வந்து கிளம்புனாரு. கூடவே வந்து அத்தையும் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அத்தை வந்து முன்னாடியே போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்ட ஃபீல் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எங்கள் ரித்வினோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோட தாமு சாரோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைட்டாக தான் இருந்திருக்கும். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.